வணக்கம், welcome to Mango City Kitchen. Mango City Kitchen சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன Shopping video தான். மங்கள் அண்ட் மங்கலில் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன், அதையும் காமிச்சிருக்கேன், அதோடைய விலையும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெட்டு ஒன்று வாங்கியிருக்கேன், அதுவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த குளிருக்கு நல்லாயிருக்கும். அது நம்ம பாயில் படுக்கிறதுக்கு பதிலாக இதில் படுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பியூர் காட்டன் தான். ஒவ்வொரு பொருளையும் நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். மெயினாக இந்த புட்டு மேக்கர் சொல்லியிருக்கேன், ரொம்ப நல்லா வந்திருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே மங்கலில் வாங்கினது தான். இந்த டிஃபன் பாக்ஸ் பாருங்கள், சின்னது, குட்டி பிள்ளைங்களுக்காக வாங்கினது. 2 அடுக்கு உள்ளது. நல்லா இருக்குது, சூப்பராக ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. இதோடைய விலை வந்து 240 ரூபா போட்டிருக்குது. டிஸ்கவுண்ட் போக 216 ரூபா. நிறைய மாடல் இருந்துச்சு, எனக்கு இதான் பிடிச்சிருந்துச்சு. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மித்ததில் பிளாஸ்டிக் மாதிரி வச்சுருக்காங்க, அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. பாத்திரம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த இது மட்டும் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்துச்சு. இதான் நல்லா இருந்துச்சு. இது ஒன்று எடுத்தாச்சு. இது பாருங்கள், ஸ்ட்ரா டம்ளரு, தங்கச்சி பையனுக்கு வாங்கினது. சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து 113 ரூபா போட்டிருக்குது. டிஸ்கவுண்ட் போக 101 ரூபா. இந்த ஸ்ட்ரா வந்து கழுவுறதுக்கு நமக்கு ஒரு ப்ரஷ் கொடுக்குறாங்க பாருங்களேன். முன்னெல்லாம் கிடையாது, இப்போ கொடுக்குறாங்க. நல்லா கழுவிக்கலாம் நம்ம சுத்தமாக. பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன வேணால் ஊற்றி கொடுக்கலாம். நம்ம ஜூஸ் கொடுக்கலாம், காஃபி கொடுக்கலாம், சுடுதண்ணி கொடுக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முன்னெல்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ மறுபடியும் நல்ல டிசைன் டிசைனாக வந்திருக்குது. இது நல்லா உறுதியாகவும் இருக்குது. குழந்தைங்க கொஞ்சமாக தானே குடிப்பாங்க, அதனால் நான் சின்னதாக எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், புட்டு மேக்கர் நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன், எனக்கு வாங்கினது. இது வந்து அக்காங்களுக்காக வாங்கினேன். நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நல்லா இருக்குது. இதில் 2 இருக்குது. இது வந்து பெரிய சைஸு, இதை விட கொஞ்சம் சின்ன சைஸும் இருக்குது. நமக்கு பெரிய சைஸ் வாங்கினோம்னா கரெக்டாக இருக்கும், ஒரு ஆள் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் 2 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்ல பெருசாக வருது நம்ம செஞ்சோம்னா.
இதோடைய விலை வந்து 205 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 184 ரூபா. ரெண்டு வாங்கினேன். இது வந்து நம்ம வந்து குக்கர் பாத்திரத்துலேயே நம்ம வச்சுக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். கேஸ்கட் போட்டுறணும். போட்டுட்டு நம்ம மூடிட்டு இதில் மேலே வந்து இப்படியே இதில் சொருவிடணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இங்கே ஸ்டீம் வரும். இங்கே ஸ்டீம் வரும்போது நம்ம அதை இப்படியே எடுத்து இதில் சொருவி வச்சிடணும், வெந்துடும். அப்படி இல்லாட்டினா இன்னொரு மெத்தட் இருக்குது. ஆனால் நான் அந்த மெத்தட்லாம் செஞ்சேன். அதை நான் எப்படி செஞ்சேன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். நம்ம குழா புட்டு பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வச்சுட்டேன் நான். இது என்னோடது, நான் யூஸ் பண்ணது. வில்ல போட்டுட்டு தேங்காய் பூ போட்டுட்டு மாவு போட்டுட்டு மேலே தேங்காய் பூ வச்சுட்டு இங்கே வச்சுட்டேன். நல்லா வந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இப்படி போட்டுறணும். போட்டுட்டு இப்படி வச்சிட்டோம்னா நல்லா க்ரிப்பாக நின்றுக்குது. இங்கே ஆவியும் வரமாட்டேங்குது. நம்ம தண்ணியில் நினச்சிட்டோம்னா நல்லா அழகாக அப்படி ஃபிட் ஆகிக்குது. சட்னா வந்துருச்சு வெந்து. இந்த ஃபுல்லாக இங்கே எப்படியும் ஆவி போகுது இல்லைங்களா, அதனால சட்னா வந்துருச்சு. இப்படி செஞ்சுக்கலாம். நம்ம வந்து கொலா புட்டில் போடுறதுக்கு சிரமமாக இருக்குது, இப்படி கொலா தள்ளுறதுக்கும் சிரமமாக இருக்குது, சிலவங்களுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இப்படி செஞ்சிடலாம். ஒரே ஒரு கிளிப்பிங் மட்டும் வைக்கிறேன் பாருங்களேன் நீங்கள். அதுக்கு நான் இதை தனியாக எப்படி செய்யறதுன்னு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நல்லா இருக்குது, வாங்கலாம். இது வந்து என்னோடய செட்டு. இது வந்து அக்காவுக்கு வாங்கினது. இது வந்து இன்னொரு அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு வாங்கினது. இதையும் காமிக்கிறேன். நம்ம கொலா புட்டு வாங்கி நிறையா பேருக்கு கொலா புட்டு வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. கொலா புட்டு வந்து வேகும்போது கீழே சாஞ்சிடுது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு இது நல்லா சூப்பராக இருக்கும். அவசியமாக சின்னது வாங்காதீங்க, பெருசு தான் ரொம்ப நல்லாயிருக்கு. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இது ரெண்டும் புதுசு, இது என்னோடது. மேலே நாட்டு சக்கரை போட்டுவிட்டுக்குவோம். நெய்யெல்லாம் பாருங்களேன் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு.
அற்புதமாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இதுவும் மங்கலில் தான் வாங்கினேன். கோலப்பொடிங்க நல்லா இருக்குது. இது வந்து இதோடைய செட்டு வந்து 85 ருபீஸு. இதிலே இன்னும் கொஞ்சம் பெரிய பாக்கெட்டும் விற்கிது, இதை விட கொஞ்சம் சின்ன பாக்கெட்டும் விற்கிது. நான் இந்த மீடியமாக இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கிட்டேன். நான் காமிக்கிறேன். நல்லா இருக்குது. நல்லா கலர் வந்து டார்க்காக இருக்குது. எல்லா கலருமே மினுமினுப்பாக இருக்குது. நல்லா உள்ளார கலர் வந்து காமிக்கிறேன் பாருங்க. உள்ளே நல்ல மினுமினுப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி நல்லா சன்னமாகவும் இருக்குது. நமக்கு இப்படி போடும்போது கை வந்து சொர சொரப்பாக ஆகாது, நல்லா சன்னமாக இருக்குது. ஆனால் அந்த பாப்பாங்க சொல்லும்போது அப்படியே போடலான்னாங்க. லேசாக அந்த ஈர மப்பு இருக்குது. நம்ம அப்படி கொட்டி ஒரு நைட்டு இப்படி வெளியே வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா காஞ்சிக்கும். இதை பாருங்கள், எல்லோ கலரு எல்லாம் நல்லா டார்க்காக சூப்பராக இருக்குது. இதோடைய விலை வந்து 85 ருபீஸு. நல்லா ஃப்ரெஷ் கலர் எல்லாமே. இது பாருங்கள், சும்மா டீ வடிகட்டுறதுக்கு ஃபில்ட்ரு. இது வந்து எப்போதுமே நம்ம டபுள் வச்சு வாங்கினா தான் நல்லா சுத்தமாக வடிகட்டும், டீ வடிகட்டும் போது மட்டும். இது நான் சில்வர்லேயும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், சில்வர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பிளாஸ்டிக்லாம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஏதோ ஒரு அவசரத்துக்கு தேவைப்படுதேன்னு வாங்கினேன். இது வந்து 5 ருபீஸ், 5 ருபீஸு. இது வந்து 15 ரூபா போட்டிருக்காங்க, 13 ரூபா. இது கொஞ்சம் பென்லாம் வாங்கினேன். கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா அது அட்ரஸ்லாம் எழுதுறதுக்கு நல்லா டார்க்காக தெரியணும்னு. இது வந்து குரியர் அனுப்புறதுக்கு பெருசாக எழுதணும் இல்லைங்களா, அதுக்காக வாங்கினேன். எவ்வளோ வாங்கினாலும் எடுத்துடுறாங்க. இது எனக்கு மட்டும் தனியாக வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இது பாருங்கள், கிட்டிலு. இதுவும் அக்கா வாங்கிட்டு வந்தது தான். யூஸ் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது. ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டேன், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாக்ஸும் அக்கா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க, ஒன்று யூஸ் பண்ணிட்டேன். ஃபைனலாக ஒரு பெட்டு ஒன்று வாங்கினேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. கீழே வந்து பாய் இருக்கும், மேலே வந்து நமக்கு வந்து பெட்டு மாதிரியே இருக்கும். தெரியுதுங்களா? இந்த சைடில் நல்ல திக்காக இருக்குது பாருங்கள். இதை நான் உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நல்லா இருக்குது இது. இது வந்து 1450 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1305 ரூபா. நல்லா இருக்குது. இது நம்ம குளிருக்கு வெறும் பாயில் படுக்கிறதுக்கு கீழே இது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம விரித்து விட்டுக்கலாம். பத்தலைனா நமக்கு பெட்டு பத்தலைனா. நான் ஏற்கனவே வச்சுருக்கேன் இது மாதிரி. இது அது ரொம்ப கொஞ்சம் பழசாக போச்சுன்ட்டு இப்போ புதுசாக ஒன்று வாங்கினது. விரித்து காமிக்கிறேன்.
பாருங்கள், விரித்து காமிச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா ஒரு ஆள் படுக்கிறது தான் இது. உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ டைப்பில் காமிக்கிறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ தெரியும் உங்களுக்கு லென்த்து நல்லா ஹைட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்பாஞ்ச் குஷன் பாருங்களேன், நல்லா அகலமாக இருக்குது. சிலது கொஞ்சம் சன்னமாக இருக்கும், இது நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இது வந்து சிங்கிள் ஃபோல்டிங்கு. இன்னொன்று வந்து இங்கிட்டு நடுவில் ஒன்று ஃபோல்டு பண்ண மாதிரியும் இருக்குது. நம்ம வசதி எது பிடிக்குதோ அது வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த குளிருக்கு நம்ம பாயில் படுக்கிறதுக்கு இதில் படுக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்படியே ஃபோல்டு பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்க, தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் வாங்கியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். அப்படியே மடித்து அப்படியே அந்த கவரில் எடுத்து வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு டஸ்ட் படாமல் நீட்டாக இருக்கும். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.